என்னை ரட்சித்த தேவ குரல் என்னை அழைப்பது கேட்கிறது. மாண்டிடும் மனிதரை மீட்டிடவே இன்றே புறப்பட தீர்மானித்தே, ஜெபித்தே புறப்பட தீர்மானித்தே. உன்னை ரட்சித்த தேவ குரல்.
கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிக பிரியமான நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். உலகத்தில் அநேக பாரம்பரிய காரியங்கள் பிரபலமாய் இருக்கிறது. புண்ணியம் செய்கிறதினால் பரலோகத்திற்கு போகலாம். நல்ல காரியங்கள் செய்கிறதினால், தானம் தர்மம் செய்கிறதினால், யாருக்காவது கேடு செய்யாததினால் தேவன் நமக்கு நல்ல ஸ்தானத்தை கொடுப்பார். வரும் ஜென்மத்தில் நல்ல பிரதிபலன் கொடுப்பார். பழைய ஜென்மத்தில் நல்ல அல்லது கெட்ட காரியங்களை செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் நல்ல அல்லது தீமையான பிரதிபலன்கள் கிடைக்கும். எல்லா மதத்தின் தேவர்களும் ஒன்றுதான். எல்லா தர்மத்தின் வேதங்களும் நல்ல காரியங்களை தான் போதிக்கிறது. நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட அநேக பாரம்பரிய காரியங்களை நாம் கேட்கிறோம். ஆனால் இதை எல்லாவற்றையும் செய்த பின்பும் மனுஷன் பரலோகம் செல்ல யோக்கியமாய் மாறமாட்டான். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். அன்றியும் ஒரேதரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே பாவ விஷயத்தில் மனுஷன் குற்றவாளியாய் நிரூபிக்கப்பட்டால் அவனுக்கு நரகத்தின் பயங்கரமான அக்னிதான் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நரக தண்டனையிலிருந்து தப்பும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். மனுஷன் இந்த உலகத்தில் ஜீவிக்கும் வரைதான் இந்த சந்தர்ப்பம் உண்டு. சந்தர்ப்பம் என்னவென்றால், ஒரு பாவ மனுஷன் நான் பாவி என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக அந்த கல்வாரி சிலுவையில் பலியானார், இன்னும் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவரை என் ஜீவியத்தில் தேவனாக ஏற்றுக்கொள்கிறேன். இவ்விதமாய் மனுஷன் தன்னை இந்த நரகத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். அர்த்தம், அந்த அவியாத அக்கினியிலிருந்து தன்னை நித்திய காலத்திற்கு காப்பாற்றிக் கொள்ளலாம். இந்த வசனத்தை புரிவதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. நன்றி.